liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இனி நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இனி பாஜக ராஜ்யம்தான் அப்படின்ற மாதிரி தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பாஜக தமிழ்நாட்டில் என்னைக்கும் பூஜ்ஜியம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உண்மையிலே பாஜக தமிழ்நாட்டில் ராஜ்யமா அல்லது பூஜ்ஜியமான்றதை மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பிஜேபி இந்த ஆடு annamalai இவன் வந்தால் நாடு குட்டி சவராக போயிடுமா? என்ன இங்கே நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா நல்லா சிறப்பாக ஆட்சி அமைச்சிட்டு இருக்கிறாரு. வர வேண்டிய பணத்தை அவனுக்கு ஒழுங்காக கொடுக்க மாட்டேன்றானுங்க. அப்படி இருந்து கூட இவர் என்ன பண்ணுறாரு, சமாளித்து எல்லா மக்களுக்கும் தேவையான உதவிகளை செஞ்சிட்ருக்கிறாரு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பாஜகவுக்குன்னு நல்ல தலைவரே கிடையாது. அப்போ அது பூஜ்ஜியம் தானே. If there is a right person to do the work, so they we can say the right leader is there, we can say. தமிழ்நாட்டில் பாஜகவுக்குன்னு நல்ல தலைவர்களே கிடையாது. அதுக்கும் மேலே இப்போ பதினாறாம் தேதி திருவள்ளுவரை பற்றி ஒரு டாபிக் வந்தது. அதில் வந்து எக்ஸ் ஜட்ஜு எக்ஸ் ஜட்ஜியும் நம்ம இவர் அவர் பேர் என்ன, சுமன் சுமன் சாரும் பேசினார். அப்போ திருவள்ளுவரை பற்றி பேசும்போது அவங்க சொல்கிறாங்க, அதில் வந்து ஒரு இஸ்லாமிய சகோதரரும் கூட பேசுகிறாரு. அவர் சொல்கிறாரு, திருவள்ளுவருக்கு சாயம் பூத்துறது பூசுறதை பற்றி பேசினாங்க. ஆனால் அவர் அந்த திருக்குறளுடைய வேர்டிங்கை பற்றி சொல்கிறாரு தவிர அதை பற்றின திருவ அந்த இதுவை குறளை படிக்கிறதே கிடையாது. படித்து சொல்லவும் மாட்டேங்கிறாரு. பட் ஒரு இஸ்லாமிய சகோதரன் படித்து சொல்கிறான் பொய்யை பற்றி என்னன்றது. ஸோ இது என்னன்னா, பாஜக பாஜகவை வந்து சப்போர்ட் பண்ணுற பாஜக பாஜகவுக்காக இருக்கிற லீடர்ஸ் அவங்களால இன்னைக்கு வரைக்கும் சரியான தலைமை இல்லை, சரியான ஆட்களும் கிடையாது. அவங்க வந்து வெறும் தமிழ்நாட்டில் பிரச்சனைகளை உருவாக்கிட்டு அதில் குளிர் காயணும். அதில் ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, நீ பெருசா நான் பெருசா, நீ பெருசா நான் பெருசா. இப்போ நிர்மலா சீதாராமன் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க, அந்த அம்மாவை தலை தூக்க வைக்கிறாங்க. இந்த பக்கம் annamalai பர்சனலாக அவர் வந்து தன்னுடைய இது செல்வாக்கு அவர் சேர்க்கணும்னு அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது நடுவில் இப்போ இன்னொன்று, அமர் பிரசாத் ரெட்டி சுத்தமாக தலைமறைவு, வாயை திறந்து பேசினாலே அராஜகமாக தான் பேசுகிறாங்க. இன்றைக்கி வந்து இருக்கிற மீடியா எல்லாரையுமே படுகேவலமாக பேசிட்டாரு வெங்காயத்தை பற்றி. வெங்காயம் அதில் ஃபஸ்ட் லேயர், ஃபா லாஸ்ட் லேயர், செகண்ட் லேயர்னு. What you know about the வெங்காயம்? ஆல்ரெடி பெரியார் வெங்காயத்தை பற்றி பேசிட்டார். பெரியார் பேசும்போதே சொல்லுவார், வெங்காயம் தான் சொல்லுவார். ஏன்னா வெங்காயத்தில் ஒன்றும் கிடையாதுன்னு. அதுதான் annamalai.
இப்போ நீங்கள் நல்லா செஞ்சால் நான் செய்வேன், நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். நீ கெட்டது செஞ்சால் நீங்கள் நாசமாக போங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அதான் உண்மை. நீங்களே என்ன சொல்லுவீங்க?
இல்லை, இப்போ முதலமைச்சர் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக எப்போதும் பூஜ்ஜியம் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
காகித பூ மணக்காது, கருவாடு மீனாகாது, புரியுதுங்களா? அதுமாரி தான் பாஜக.
இப்போ இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக வந்துட்டு கண்டிப்பாக நாங்கள் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் ராஜ்யத்தை பிடிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு இல்லையா annamalai அவர்கள், இது நீங்கள் எப்படி பார்க்க?
ஏம்மா, ஆடு வந்து ஆசைப்படலாமா? ஆடு வந்து அது என்ன பண்ணுது, போட்ட வே மேய்ப்பு இவனுக்கு அந்த ஓ ஓனருக்கு விசுவாசமாக வேலை செய்யுது. அவர் என்ன பண்ணுறாரு, ஆட்டுக்கு வந்து இலை தழையை போடுறதை விட்டு நல்லா காஸ்ட்லியான ஃபுட்டாக போட்டு வளர்க்குறாரு. அதை திமிர் எடுத்துகிட்டு போயிட்டு கொழுப்பு எடுத்து போயிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்குது. அது வேலைக்கு ஆகாதும்மா, வேலைக்கே ஆகாது.
annamalai கருத்து வந்து இங்கே தமிழ்நாட்டில் எடுபடாதுமா. பி பிஜேபி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து ஜீரோ தான் வாங்கும், பூஜ்ஜியம் தான் வாங்குமே தவிர அவங்க வந்து நோட்டாவுக்கும் பிஜேபிக்கும் தான் போட்டியை தவிர மற்றபடி தமிழ்நாட்டில் எதுலேயும் வந்து எடுபடாதுங்க. ம்.
மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒன்னே கால் லட்சம் நமக்கு வந்து ஜிஎஸ்டி கிடச்சிது, ஒன்னே லட்சம் கோடி, ரெண்டே கால் லட்சம் கோடி. அப்போது வருஷத்துக்கு நாலு குவார்ட்டர், ஓகேவா? சரி, மூணு குவார்ட்டர் வச்சுங்க, நாலு குவார்ட்டர், நாலு குவார்ட்டருக்கு இயரு இப்போது கிட்டத்தட்ட ஆறா ஆறா ஆறு லட்சம் கோடி கிடைக்குது. அப்போ ஏன் நம்ம ஷேரை நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ அப்போ எங்கே போச்சு நம்ம ஃபண்டுஸ்? நம்ம ஃபண்ட்ஸ் எல்லாம் எங்கே இருக்குது? என்ன பண்ணுறாங்க? இன்றைக்கி உலகத்திலேயே பணக்கார கட்சி பிஜேபின்னு சொல்கிறாங்க. எங்கே போச்சு ஃபண்ட்ஸ் எல்லாம்? யார்கிட்ட இருக்குது? சரி, எதுக்கு இன்றைக்கி நாற்பது கிட்டத்தட்ட நா நாற்பதாயிரம் கோடி கட்டி இந்த கோயிலை கட்டி என்ன பண்ணிடுவீங்க? அதனால் யாருக்கு லாபம்? இந்திய மக்களுக்கு நூற்றி முப்பது கோடி மக்களுக்கு என்ன லாபம் கொடுக்க முடியுமா? ஒரு சின்ன பையன் பேசிட்டான் நேற்று, ஒரு சின்ன பையன் நேற்று பேசிட்டான், என்ன இதனால எனக்கு என்ன லாபம், மே மாங்கேகா அப்படின்றான். கோயில் கட்டினா என்னடா கிடைக்கணுங்க? மே மாங்கேகா பையா ஏக் ருப்பியா தோ தோ ருப்பியா தோ மே மாங்கேகா அப்படின்றான். பிச்சை கேட்பேன்னு சொல்கிறான். அதுதான் நடக்கும். கடவுள்னா கொடுப்பாரு. மோடிக்கு ஃபோன் பண்ணி பேசியிருப்பாருன்னு சொல்கிறான் ஒரு சின்ன பையன், பதிமூணு வயசு பையன். இதுதான் இன்னைக்கு இந்த நாட்டோட நிலைமை. மக்கள் புரிஞ்சுக்கணும், தெளிவாக இருக்கணும். இன்னும் நிறைய தெளிவு வேணும். இல்லைன்னா அதாவது நான் வந்து இந்தியாவில் நிறைய நாட்டுக்கு சு இந்தியாவில் நிறைய பிரதேசங்கள் போயிருக்கேன். தமிழ்நாடு மாதிரி எங்கேயுமே நல்ல கக்கூஸ் இருக்கிற வீடு கிடையாது. நம்ம அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தா, வாடகை கொடுத்தா கூட கக்கூஸ் இருக்கிற வீட்டில் இருப்போம். ஆனால் ஒரு ஒரு உத்தரப்பிரதேசம் போன்ற நாடுகளில் போனால் கக்கூஸ் இல்லாத வீடுகள் தான் நிறைய இருக்குது இன்னமும். அப்போ இவங்க கோயில் கட்டி என்ன பிரயோஜனம்? கோயில் கட்டின பணத்தில் கக்கூஸ் கட்டி கொடுங்களேன், இன்னும் கட்டி கொடுங்களேன், இன்னும் மக்களை வளர வைங்களேன். பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. கோயில் கருவறையில் வச்சு குழந்தைங்களை இது பண்ணோன்னா இன்றைக்கி வெளியில் விடுறாங்க. என்ன நடக்குது உத்தரப்பிரதேசத்தில்? சரி, அவங்க நாடு இவ்வளோ டெவலப் அவ்வளோ டெவலப்னு சொல்லிட்டு பக்கம் பக்கமாக பேஜில் நேஷ்னல் இதில் வந்து மத்திய அது என்ன சொல்கிறது, மத்திய விளம்பரத்துறையிலேருந்து இப்போ எல்லா பத்திரிகைக்கும் இப்போ இது கொடுக்குறாங்க, ஆடு கொடுக்குறாங்க. Okay right. இப்போ இன்றைக்கி தினத்தந்தியில் ஃபஸ்ட் பேஜ் ரெண்டு பேஜ் கொடுத்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட போன ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசில் இத்தனை கோடி செலவு பண்ணோம், அவ்வளோ இவ்வளோ டெவலப்மெண்ட். அப்போ ஏன் டெய்லி மூணாயிரம் பேர் நாலாயிரம் பேர் ஊபிலேருந்தும் ராஜஸ்தான்லேருந்தும் இங்கே வரான்?
ஆனால் அவங்களுடைய கொள்கையே வந்து நம்ம தமிழ்நாட்டு கொள்கைக்கு வந்து ஒத்து வராத கொள்கை, எடு எடுக்க முடியாத கொள்கை. நம்ம வந்து சுயமரியாதையோடு இருக்கோம். அவன் வந்து சுயமரியாதை விட்டு எல்லா நிலையிலையும் வந்து அவன் கீழ்த்தரமாக போகணுன்னு நினைக்கிறான். அது நம்ம தமிழெல்லாம் வந்து ரொம்ப வந்து சுயமரியாதை உள்ளவங்க.
இது நம்ம தமிழகத்தில் பாஜக, அதாவது பிஜேபி, பிஜேபின்றதுக்கு இடமில்லை அப்படின்னு தான் பொதுமக்களோட கருத்தும். எப்படி இருந்தாலும் அந்த பிஜேபி வந்தால் எந்த அளவுக்கு இது இருக்கும்ன்றது ஒரு ஒவ்வொரு மக்களுக்கு ஒரு அபிப்பிராயம் இருந்தாலும் என்னோட கருத்து என்னென்னா, பிஜேபிக்கு என்றைக்கு இருந்தாலும் தமிழ்நாட்டில் இடமில்லை.
அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன கருத்தை நீங்க வந்துட்டு எப்படி எடுத்துக்கிறீங்க? அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் எப்பவுமே பாஜக பூஜ்ஜியம் தான் அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் அவர்கள் சொல்றாங்க. ஸோ முதலமைச்சருடைய இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் சொல்கிறது நூற்றுக்கு நூற்றுக்கு உண்மை. முதலமைச்சர் அவர் சொல்கிறாருன்னா யார் வந்தாலும் இந்த வார்த்தை தான் சொல்லுவாங்கன்றது என்னோட கருத்து.
இப்படி annamalai எப்படி சொல்றீங்க? அவர் ஐபிஎஸ் வரைக்கும் முடிச்சுட்டு தான் வந்திருக்காரு.
அவர் ஐபிஎஸ் உண்மையிலே முடிச்சாரா? நீங்கள் பார்த்தீங்களா? நான் பார்த்தேன்னா எங்கே போய் எந்த யூனிவர்சிட்டியில் போய் சர்டிஃபிகேட் வாங்கி வந்தாரோ? ஏன்னா மோடியே அவருடைய சர்டிஃபிகேட்டை கொடுத்ததில்லை, அவர் சர்டிஃபிகேட்டை அவர் காமிச்சதில்லை. இப்போ annamalai சர்டிஃபிகேட் காமிப்பாரா? அவர் உண்மையிலே அவர் ஐபிஎஸ் முடிச்சாரா? யாருக்கு தெரியும்? So the right person cannot do the wrong cannot go to the wrong way. The right person cannot talk to the wrong words. அதுதான் என்றைக்குமே தமிழ்நாடு தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் இஸ்லாமியனையும் தமிழனையும் கிறிஸ்தவனையும் பிரிக்க முடியாது. இங்கே இதே இந்த மண்ணடியில் நாங்களாம் ஒன்றா தான் வாழ்ந்துன்னுக்குறோம். என் வீட்டில் வந்து நாங்கள் மாமின்னு தான் கூப்பிடுவோம். இஸ்லாமியர்கள் நாங்கள் மாமா மாமின்னு தான் கூப்பிடுவோம். இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் கூப்பிட்டுனுக்குறோம். அவங்களும் எங்களை மருமகன்னு தான் கூப்பிடுவாங்க, மாப்பிள்ளைன்னு தான் கூப்பிடுவாங்க. இப்படி தான் தமிழ்நாடு. இதை வந்து தேவையில்லாமல் கெடுத்து குட்டிச்சவராக்குறாங்க இந்த பாஜக காரங்க. இந்த பாஜக காரங்களுக்கு என்ன, அவங்களுக்கு வந்து இதனால என்ன லாபம்? மத மத அரசியல் பண்ணக்கூடாது, முடிஞ்சால் திறமையான அரசியல் பண்ணணும். அதை பண்ணவங்க தான் பெரியார், அண்ணா. இப்போ இவங்க சொல்கிறாங்க தனி நாடு நாடுன்னு. அப்போது நாட்டு முட்டைன்றான். ஏன் நாட்டு முட்டைன்னு சொல்கிறாங்க? தேஷ்கி அண்டான்னு அங்கே சொல்கிறான். மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், தேஷ் தேஷ், அதெல்லாம் தேஷ் மீன்ஸ் what? நாடு தானே. அப்போ தமிழ்நாடுன்னு சொல்கிறதுனா தப்பு. இப்போ கேரளா கூட கேரளம் மாற்றிட்டாங்க.
இப்போ எதனால வந்து நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக பூஜ்ஜியன்ற மாதிரி நீங்களும் சொல்றீங்க?
அது மக்கள் சொல்கிறத வச்சு தான் நான் சொல்ல முடியும். மக்கள் வந்து அதாவது மக்களோட வார்த்தை நினப்பு அப்படின்றது பிஜேபி வந்தால் நம்மெல்லாம் வந்து ரொம்ப நெருக்கடியாக இருப்போம், அது வந்து நிச்சயமாக அப்படின்றது. அவங்கள கிட்ட நெருங்கலைன்னா கூட இவங்களுக்கு அந்த அளவுக்கு மன வளர்ச்சிலாக இருக்குது. பிஜேபின்றது அழுத்தமாயிடுச்சு.
கொஞ்சம் நல்லது செய்கிறாரு. ஏழை மக்களுக்கு இலவச பஸ்ஸு, இலவச பாஸு இதெல்லாம் கொடுக்குறாரு. பசங்களுக்கு வந்து இது பண்ணுறாரு. காலை உணவு திட்டம் கொடுக்குறாரு. நல்ல தட்டு செய்யறதும் ஆதரிக்க தான் செய்யணும். அது யாராக இருந்தாலும் காட்சி பகு பாகுபாடு வேறு, புரியுதுங்களா?
அவங்களுக்கு ராஜ்யம் கிடையாதுமா, பூஜ்ஜியம் தான். முதலமைச்சருடைய கருத்தை நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரவேற்கிறேம்மா. ஏன்னா அவர் தமிழ்நாட்டை நல்லா புரிஞ்சு வச்சுட்டு இருக்காரு, தமிழ்நாட்டு மக்களை புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறாரு. அவங்களுக்கு தேவையான என்னென்னமோ அவரால் முடிஞ்சு என்ன எவ்வளோ தடங்களுக்கு நடுவும் அவர் நல்லதை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இந்த ஆடு வந்து தேவையில்லாமல் சத்தம் போட்டுன்னு இருக்குது.
தமிழ்நாட்டில் எங்களுடைய ராஜ்யம் தான் அப்படின்ற மாதிரி இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சீமானுன்னு சொல்கிறாரு, அதுதான் அவர் ரெண்டு பேரும் ஈக்குவல் தான். சீமானு கூட கொஞ்சம் ஓட்டு இருக்குது, மூணு பர்சன்ட். இவங்களுக்கு அவர் இது எப்படி சொல்கிறது, நோட்டோ கூட கீழே இருக்காங்களே, அதை விட ஆசைப்படுறாங்க.
அது அது உண்மைதான். இங்கே பிஜேபிக்கெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் இடம் இருக்குமான்னு தெரில. ஏன்னா இது பெரியார், அண்ணா, கலைஞர் வாழ்ந்த பூமி. இது இது திராவிட மக்கள் வாழ்ந்த இடம். இது அவங்க ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம், அவங்க மக்களை பிரித்து ஆள்றது இங்கே தமிழ்நாட்டில் ஈடுபடாது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ மோடி அரசாங்கம் பார்த்தீங்கன்னா பத்து வருஷமாக இருக்காங்க. முடிவு போகுது மார்ச் மே மே மாதம் தான் முடிய போகுது. இது ஏழைக்கான அரசாக இல்லை என்னுடைய கருத்து. அது மக்களை எப்படி பொதுமக்கள் பொதுஜனம் எப்படி எடுத்துக்காங்கன்னு தெரில. ஏழை ஏழைட்டு போயிட்டுருக்கா, பணக்கார கார்பரேட் வளர்ந்துட்டு தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி சூழ்நிலைக்கு இருக்கிறது இது நிதர்சனமான உண்மை. இது.
அவர் ரெண்டு மூணு சீட் ஜெயிக்கணும்னா ஏடிஎம்க்கு முதல்ல ஏறலாம், குதிரை சவாரி படம் அவர் கிடைக்குமோ. இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் அவங்க வர முடியாது, மெஜாரிட்டி காட்ட முடியாது.
இப்போ ஆனால் annamalai அவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக தான் இனிமே ராஜ்யம் அப்படின்ற மாதிரி.
அதுதான் சொல்லிட்டேனே, காகித பூ மணக்காது, கருவாடு மீன் ஆகாது. அப்புறம் என்ன பேச்சுங்களுக்கு? காகித பூ மணக்குமா, கருவாடு மீன் ஆகுமா? நீங்கள் சொல்லுங்கள். அதுதான் இப்போது பிஜேபி. வட மாநிலத்தோட அவங்க ஆதி அவங்க ஆதிக்கம் இருக்கும். நம்ம மாநில தென் மாநிலத்தில் அவங்க வேலைக்கு ஆக மாட்டாங்க. சவுத்தில் ஒரு பெஸ்ட்டு.
எதனால சவுத்துல வந்துட்டு அவங்க வர முடியாதுன்றீங்க?
அவங்க சவுத்து மக்களை கவனிக்க மாட்றாங்க, புரியுதுங்களா? அதனால தான் அவங்க நல்லா கவனிச்சாங்கன்னா இப்போ மோடி அரசு சத்தில் அவங்க மாநிலம் தான் கவனிக்கிறாங்க. அதர் மாநிலம் அவங்களும் மனிதன், நம்மளும் மனிதன், நம்ம நாட்டுக்கு பிரதமர் எல்லாரையும் ஒற்றுமையாக தான் கவனிக்கணும், புரியுதுங்களா? பாகுபாடு இருக்கக்கூடாது. நானும் மனிதன், நீயும் மனிதன், எல்லாம் மனிதன் அப்படின்னு தான் போனோம். ஒன்று அதை வச்சு தான் பிரதமர் ஆக்குனாங்க. நீ தனிப்பட்ட முறையில் சொன்னால் என்ன பண்ண முடியும்?
அதுதான் சொல்கிறேன், எதையுமே நம்ம வந்து கூர்நோக்கு சிந்தனையோடு பார்க்கணும், எதையுமே தெளிவாக பார்த்துட்டு பேசணும். இந்த annamalai மாதிரி நேற்று முளைச்ச காத்தான். annamalaiக்கு என்னங்க அரசியல் பின்புலம்? அவருடைய அரசியல் பின்புலம் என்ன? அவருடைய குடும்பம். இப்போ சொல்கிறாங்க ஃபேமிலி அரசியல். ஏங்க George Bush, George W Bush, அப்புறம் அவங்க அந்த ஃபேமிலி இல்லையாங்க? ஜூனியர் புஷ் இல்லைங்களாங்க? அந்த அதுக்கப்புறம் இவங்க இந்த பக்கம் போனீங்கன்னா அந்த அம்மா இவர் அமெரிக்காவில் இல்லைங்களாங்க ஃபேமிலி அரசியல்? யார் சொன்னார் ஃபேமிலி அரசியல்? ஃபேமிலி அரசியல் தாங்க. இப்போ ஏன் இப்போ அமித்ஷாவுடைய மகன் அவர் இப்போ கிரிக்கெட்டை வச்சுருக்காரு. அவர் கிரிக்கெட்டில் அவர் என்ன அவர் என்ன சாதிச்சார்? கிரிக்கெட்டுக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? இன்றைக்கி அவர்கிட்ட எத்தனை ஆயிரம் கோடி? அவர் இந்த பிஜேபி கவர்மெண்ட் வரதுக்கு முன்னாடி அவருடைய கம்பெனியோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன, அவருடைய பேங்க் பேலன்ஸ் என்ன, அவருடைய கம்பெனியோட இயர்லி டேர்ன் ஓவர் என்ன? No, what is is where is he? எங்கே இருக்கார்? அவருடைய பொருளாதாரத்தில் அவர் எங்கே இருக்கார்? சரி, என்னாச்சு? நம்ம அது பேர் என்ன, பங்கு சந்தை மிகப்பெரிய ஊழல், ஒரு லேடி, அந்த அம்மா எங்கே போனாங்க? என்ன ஆச்சு? அவங்களெல்லாம் என்ன பண்ணாங்க இவங்க?
இப்போ annamalai annamalai வந்துட்டு இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்றாரு இல்லையா, எதனால annamalai வந்து இப்படி?
அவருடைய பதவியை தக்க வைத்துக்கொள்ள, புரியுதுங்களா? அடுத்து யாரும் வரக்கூடாது பாஜகவில், நான் தான் இருக்கணும் அப்படின்னு அவர் பண்ணுறாரு.
அப்போ முதலமைச்சர் சொன்னது சரிதான் சொல்றீங்களா?
உண்மைதான், அதான் உண்மை.
முதலமைச்சர் சொன்னது வந்து நூற்றுக்கு நூறு சரியான பதில் தான் அது, ப சரியான வார்த்தையும் அது. ஆமாம், அவர் நல்லா அனுபவிச்சு தான் சொல்கிறாரு. ஸ்டாலின் நான் கேட்டால் சின்ன வயசுலேருந்து அரசியலில் வந்து தமிழ்நாட்டில் ஊறி மேலே வந்தவர். அதனால் விட அவருடைய அந்த சொல் வந்து சரியாகவும் இருக்கும். ஆமாம்.